எனக்கு சும்மா கடு கடு கடுன்னு
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான் வெளியே பிளாஸ்டிக் பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேள் எங்கே போயிடுச்சா?
ஏன் தள்ளி விடணும். அந்த கோல் கொடுப்பா, கரண்டி தள்ளா கெட்டு போகுது.
தேள் பார்த்தீங்கன்னா பெரிய தேள் வந்து பாருங்க. ஏய், நீ எம்மாடி தள்ளி விட்டுக்கோ சாமி, நீ தள்ளாத, நீ தள்ளாத கம்முனு.
இரு இரு இரு, நீ அந்தானு போ.
ஏ இது தள்ளாதுரே.
இரு, மெதுவாக தான் எடுத்து விடுறோம். அது போய் சந்துலேயே தூருதேண்ணா, சந்துல தூருது. அம்பாரு அம்பாருண்ணா, கொடுக்கு தூக்கி வருது பாருண்ணா. கடிக்கிறது அந்த கொடுக்குல தான் விசரிக்கிறது.
ஏய்,
கடிக்கிறதுல கொடுக்கல போடும், பொட்டுன்னு போடும்.
கொடுக்குல பிடிச்சிக்குது வாய். அங்கே முன்னாடி இருக்கிற கொடுக்குல பின்னாடி இருக்கிற வால்னு போட்டு தள்ளிடுது. ஜார் பாம்பாட்டம் எப்படி ஏறுது வர்ற கிரி. சாமி, அதை பார்க்கும்போதே எனக்கு பயமா இருக்குது. ஆனா எங்க பையன் ஒரு பையன் காமிச்சா நஞ்சுடா, துணி தைக்கிற கல்லுக்கு இதுல போட்டானே, அந்த கல்லு மேல உக்காந்து போன் பேசுங்க உங்ககிட்ட.
ஆ ஆமாம். ஆ
போன் பேசினே இருக்கும்போது எங்க பையன் அம்மா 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 பாம்புமா அப்படின்றான். என்னையே பையன் காமிச்சான். கொஞ்ச நேரத்துல எழுந்து ஓடனான்.
ம்
பார்க்கறதுக்கு ஃபோனில் பார்த்து சின்னதாக இருக்குது, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா பெருசு தான். அது
வர கிரி, இங்க ஒரு கொடுக்குது, அது அதோட கொடுக்க தக்குமா?
ஆஹா, அது வேற, அது வேற.
இந்தா
ஜோடியாக இருக்க மாட்டேங்குது. எடுத்து தூ தூரமாக தூக்கி போட்டலாமா?
இந்த மலை இருக்கு. ஆ அடிச்சு
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இது பில்டிங்கை விட்டு தூக்கி என்ன ஒரு வாரமாக போட்டால் ஓடிடும். இவரை எப்படி சேருது பாரு. இப்போ
ம்
அஞ்சுடா மேலே ஏறுது பாரு, செவுத்து மேலே உங்ககிட்ட தான் வருதா?
நான் வீட்டுக்குள்ளே வந்துடுறேன், வீட்டுக்குள்ளே போயிடும்.
ஆ, இந்த செவுத்துல
அந்த கோல் எடு,
ஏன்னா ரப் எது
செ.
ஆ அந்த கோல் எடு, அது மஞ்சள் கோல் ஏதோ ஒன்று எடு.
எது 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 கோலே போட்டுனே இருக்குவியா?
கோல் இல்லை, அது தள்ளுறதுக்கு.
எவ்வளவு நேரம் எத்தனை?
ஏ நான்.